காரை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, காரை ஊராட்சி உயர்நிலைப்பள்ளி, சிஏடி ஆரம்பப்பள்ளி ஆகிய மூன்று பள்ளிகளில் இன்று பள்ளி மேலாண்மை குழு மறு கட்டமைப்பு விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்துக்குட்பட்ட காரை ஊராட்சி தொடக்கப்பள்ளியிலும் அதேபோன்று காரை ஊராட்சி உயர்நிலைப்பள்ளி, சிஏடி ஆரம்ப பள்ளியிலும் இன்று பள்ளி மேலாண்மை குழு மறு கட்டமைப்பு விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் காரை ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் கலைவாணி, கோபிகண்ணன், காரை ஊராட்சி உயர்நிலைப்பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் அனுசயா, குருவராஜ், சிஏடி ஆரம்ப பள்ளியின் தலைமை ஆசிரியர் சித்ரா ஆகியோருடன் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் நடராஜ் நாய்க்கர் மற்றும் கல்வியாளர் கு. அருளானந்தம் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம், துணைத் தலைவர் கவிதா டில்லிபாபு, வார்டு உறுப்பினர்கள், எஸ்எம்சி உறுப்பினர்கள், மாணவ மாணவிகளின் பெற்றோர் ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர்.